அதனால
ரோஜா, கடைசியா எப்ப திருப்பதி லட்டை சாப்பிட்டீங்க?
1 month ஆயிடுச்சு சார்.
எப்படி இருந்துச்சு டேஸ்ட்?
சூப்பரா இருக்கு.
நல்லா இருக்குல்ல? என்னன்னு தெரியல, செம்ம டேஸ்ட். நானே 2 லட்டு தின்னுட்டேன்.
2 லட்டு சாப்பிட்டியா? அது திருப்பதி லட்டுனாலே ஒரு ஃபேமஸ் தான்.
திருப்பதி லட்டு டேஸ்ட் அடிக்கிறதுக்கு எந்த பிரசாதம் இல்ல.
திருப்பதி லட்டுல வந்து மாட்டு கொழுப்பு கலந்துருக்காங்க, மீன் எண்ணெயை கலந்துருக்காங்க, பன்னி கொழுப்பு கலந்துருக்காங்கன்ற மாதிரி பேசி இருந்தாரு. அது உண்மையா இல்லைன்னு பெரிய பஞ்சாயத்து இருந்தா தெரியாத உனக்கு?
தெரியாது.
அச்சோ.
இப்போ சந்திரபாபு நாயுடு
கொழுப்புன்றாரு, பன்றியோட கொழுப்புன்றாரு, அதுல வந்து மீன் எண்ணெய் மிக்ஸ் ஆயிருந்துச்சுன்றாங்க, ரிப்போர்ட்டை காட்டுறாங்க.
ஒரு லட்டு மேல
உலகம் முழுக்க இருக்கக்கூடிய கோடிக்கணக்கான மக்களோட நம்பிக்கை, அதுல போய் சந்திரபாபு நாயுடு விளையாடுவாரா?
கண்டிப்பா விளையாடினார். இப்போ
ஏய், என்னைய வச்சு ஒன்னும் காமெடி கிமெடி பண்ணலையே.
ஒரு லட்டுவே என்னமோ மிக்ஸ் ஆயிடுச்சு, அது நீங்க சாப்பிட்டுட்டீங்க, ஐயையோ ஏதோ நடந்ததுன்னு சொன்னது எல்லாமே பொய்.
அத்தனையும் நடிப்பா சொல்லுலதா, நடிப்பா.
இல்லை இல்லை இல்லை.
மாட்டு கொழுப்பு, பன்றியோட கொழுப்பு, ஃபிஷ் ஆயில்,
அத்தனை பாட்டி சொல்லாதீங்க, கேக்குறதுக்கே ஒரு
திருப்பதி லட்டுல.
நாம் யாருக்கு என்ன தீங்கு செய்தோம்? நமக்கு மட்டும் ஏன் இப்படி எல்லாம் நடக்கிறது?
இருந்தது வந்து உங்களோட பீரியட்ல, உங்களோட கவர்மெண்ட்ல அப்படிங்கிறதுனால இன்னைக்கு நீங்க வந்து அதுக்கு சப்போர்ட்டா பேசுறீங்க.
வர்றேன் பூரா மொத்தமா என்னையவே குறி வச்சு வந்தா நான் என்னடா பண்றது?
திருப்பதியில ஒரு லட்டு மட்டும் கிடையாது சார். சக்கரை பொங்கல் இருக்கு, கார பொங்கல் இருக்கு, சாம்பார் சாதம் மாதிரி இருக்கும், தோசை இருக்கும், இவ்வளவு இது இருக்கு.
நிறுத்து. அவங்கிட்ட இருக்க ஆப்ப புடுங்கி நீ வேற ஆங்கில பிக்ஸ் பண்ண பாக்குறியா? தம்பி, ஏதோ ஒரு சின்ன தவறு நடந்து போச்சு, அதுக்காண்டி இந்த மாதிரி விஷ கிருமிகள் பேச்ச கேட்டு வீணா போயிடாத.
இப்போ வந்து புரட்டாசி மாசம். ஸோ எவ்வளோ நம்ம வந்து ஒரு பக்தியோட இருக்கிற நம்மளை வந்து கன்ஃபியூஸ் பண்ணி விட்டுட்டாங்க.
என்னங்க எனக்கு ஒண்ணுமே புரியல.
ஒரு பெரிய
புரட்டாசி மாசத்துல இப்ப போய் திருப்பதியில அந்த லட்டை கையில வாங்குற ஒவ்வொருத்தர் மனசுக்குள்ளேயும் அந்த மாட்டு கொழுப்பும் மீன் எண்ணெயும் வந்துதான் போகுது.
இன்னைக்கு என்ன தீர்மானத்தோட வந்திருக்கான் தெரியலடா சாமி.
அந்த தப்பு பண்ண சந்திரபாபு நாயுடு கண்டிப்பா பெருமாள் பார்த்துவாரு.
ஆனா மனசார சொல்றேன்டா, சத்தியமா நீ எல்லாம் உருப்பட மாட்ட, உருப்படவே மாட்ட.
நீங்க வந்து அவரை பெருமாள் பாத்துக்குவாரு.
கண்டிப்பா கண்டிப்பா.
ஜெகன் சொல்றாரு அவர் வந்து ஒரு பொய்யர்னு சொல்லி சொல்றாரு. லட்டை வச்சு எல்லாருமே அரசியல் நடத்திட்டு இருக்கீங்களா?
நம் ராஜதந்திரங்கள் அனைத்தும் வீணாகிவிட்டதே, இன்னும் பயிற்சி வேண்டுமோ?
திருப்பதி அந்த லட்டுல அப்படியான கலப்படம் எதுவுமே இல்லைன்னு சொல்லிட்டு இந்த புரட்டாசி மாசத்துல வெங்கடாஜலபதி மேல அடிச்சு உங்களால சத்தியம் பண்ணி சொல்ல முடியுமா?
வாய்ப்பில்லை ராஜா, வாய்ப்பு கிடையாது.
ஒரு மாட்டு கொழுப்போ ஒரு பன்னி கொழுப்போ சாமிக்கு வைக்கிற பிரசாதத்துல கலக்க முடியாது, கலக்கிற தைரியம் இருக்காது.
ஏண்டா எங்களை இன்னமுமாடா நம்பிக்கிட்டு இருக்க?
இந்த வீடியோ பார்த்துட்டு லைக் பண்ணலைனா, ஷேர் பண்ணலைனா, கமெண்ட் பண்ணலைனா, சப்ஸ்கிரைப் பண்ணலைனா, பெல் சிம்பல் அமுக்கலைனா,
ஆன்டி இண்டியன், ஆன்டி இண்டியன், ஆன்டி இண்டியன், ஆன்டி இண்டியன், ஆன்டி இண்டியன்.